ஐயா குடியா பல நீ தான் குடிக்கிறேன்னு என் பிள்ளைக்கு கொடுத்து கெடுக்கிறியாடா?
யாரு மாமியாரா?
மாமியார் ஐயா தெரியலையாடா உனக்கு?
இந்த உன் சைனு மீதி போனாயா?
சரி போனா
போத இறங்குற மாதிரி ஆகிடுது, பாட்டில் இருந்து காலி ஆகி போச்சு. ஒரு நூத்தம்பது ரூபா காசு இருந்தா கூட
சரி வாங்கிட்டு என்னங்க?
சும்மா இருங்க.
அங்க நவரு முட்டை காட்டு பாப்போம்.
சரி எதுக்குடா வர?
என்ன முட்டையை தரனா நீ ஆளை தர்ற?
என்னடா பிள்ளை என்னன்னு இருக்கல, எங்கடா வர? ஏன்னா மாமியாருக்கு தேவைடா வருவ? என்ன புறமக்கு பையில.
லைட்டா வலைய கயண்ட மாதிரி இருக்கு, காமி பாப்போம். போத ஐயோ முட்டை போச்சே, முட்டை போச்சு.
அட
வா மாமியாரே மாமியார். சரிடி, ஆசைப்பட்டு கேட்ட. இந்த நீ ஒரு நீ கொஞ்சமா குடி.
ஐயா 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 குடியா பல நீ தான் குடிக்கிறேன்னு என் பிள்ளைக்கு கொடுத்து கெடுக்கிறியாடா?
யாரு மாமியாரா?
மாமியார் ஐயா தெரியலையாடா உனக்கு?
ஐயோ எதிர்பார்க்கவே இல்லையே.
என்ன ஒரு அம்மாவா உனக்கு அவன் கொடுக்குறேன், நீ குடிச்சுக்கிட்டு இருக்கிறியா?
ஐயோ எதிர்பார்க்கவே இல்லை.
இல்லையம்மா, நான் குடிக்கலையம்மா.
ஆ அந்த பையன் தான் இப்ப கொடுத்துச்சுல, நான் வீட்டுல பாக்குறேன் ஒரு பிள்ளையும் காணா. அவன் எப்படி குடிச்சுக்கிட்டு இருக்கிறான் பாரு. எங்கடா செயின்?
யாரு குடிக்கிறா? சைனா.
உனக்கெல்லாம் மதியாரியே இனிமே வைக்க கூடாது.
என்ன மரியாதை?
ஆ எப்பா போனவன இடப்பெல்லாம் குடும்பமா கொண்டு வருவீங்களா?
நீ போட்ட சைனை பாத்தியா?
அடுப்பு கிடுப்பு எல்லாமே அங்கே இருக்குது.
நீ
குடிதானே எந்த நேரமும். விடு, நான் இருக்கையில அடிக்காத.
என்ன இல்ல என்ன உங்க ஆத்தா வந்தானே உங்க ஒன்னா சேர்ந்துட்டியோ?
இதுக்கு முன்னாடி என்ன செஞ்ச? நீனும் தானே அவன் குடிக்கல வாங்குற. ம்
அப்புறம் என்ன இல்ல கேக்குற?
என்ன ஒண்ணு? ஆமா, நீ என்ன இங்க கொண்டாந்து யாருனாலும் இப்படி செய்வாங்களா?
யார செஞ்சா?
காட்டுக்கு பாக்குறேன், இங்க கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருக்க.
யார செஞ்சா? ஆளுக்கிட்ட மோத ஆ யாரு தெரியுமா? நானு இல்ல என் போதைய குறைக்குன்னு வர வச்சிருக்கீங்களா?
பாத்தியா, அவனுக்கு நிதானமே இல்லை பாரு.
இல்ல கேக்குறேன்.
ஏ கத்தாதையா?
கத்தாதியான்னா இப்ப கட்டிங்க கேட்டது யார்? நான் கேட்டா உன் மாவு கேட்டால என்கிட்ட?
நீ தானே அவளுக்கு கொடுத்த, நீ குடிச்சு கெடுதம் இல்லாம எவாண்டாலும் உலகத்துல பொண்டாட்டிக்கு யாருனாலும் கொடுப்பாங்களாடா?
யாரு
நீ எல்லாம் மனுஷ சம்மமா?
பொண்டாட்டிக்கா? பொண்டாட்டிக்கு நாங்க கொடுத்து கெடுக்கிறோமா? எங்களுக்கு முன்னாடியே ரெண்டு கட்டிங்க பெட்ரூம்ல போட்டுற அளவு, அப்புறம் எங்களுக்கு தெரியாம ரெண்டு கட்டிங்க பாத்ரூம்ல போட்டுற அளவு, அப்புறம் ஒத்துமையாட்டம் வந்து எங்ககிட்ட எங்களை குடிக்கிறேன்னு கேட்கற அளவு. கேட்டா நாங்க குடிக்காரனா, கேட்டா நாங்க குடிக்காரனா.
ஆமா, நீ தான் குடியார, நீ தான் குடிச்சிட்டு இப்படி ஆடுற.
யார் நாட? உன் மவத்தான் போய் ஒயிட் ஷாப்ல நின்று பாட்டில் வாங்கி கொடுத்தா.
ஆ ஆமா, புள்ள யாருனாலும் படிக்குதுல.
என்னடி மவள என்ன ஓவரா போற?
செயின் அங்கப்பா.
யாரு சைனா?
ஆ
சைனு இந்த சைனு இந்த சைனு பாத்தியா? ஓ சைனை பாத்தியா?
பாத்தியா லலிதா, அவன் எவ்வளோ ஒரு பே இந்த தமிழ்நாட்டிலே இவன் மாட்டா குடியாருன்னு நான் பார்க்கவே இல்லை. எப்படி குடிச்சிருக்கான்னு பாரு. குடிச்சிட்டு ஆப்பிளட்டை எப்படி தூக்கிட்டு இருக்கான் பாரு.
தமிழ்நாட்டுல குடிக்கார குடிகாரனை பத்தி தப்பா பேசாத. அவெல்லாம் குழந்தை தெரியுமா?
ஆமா,
எங்களால தான் வருமானமே வருது குடிக்காரங்க. இந்த உன் சைனு மீதி போனாயா?
சரி போனா.
சைனு கேட்டா ஆம்லெட் கொடுத்தா சைன் விளாட்டுறேன். எல்லாம் வயிற்றுக்கு தானே.
பாத்தியா லலிதா, இந்த பயல்கிட்ட எல்லாம் இருக்க முடியாது லலிதா. இப்படி எளிதானமும் இப்படி குடிப்பேன்னு நான் நினைக்கவே இல்லையே.
யாரு நான் குடிக்கிறேன்னா?
ஆ போற ஒரு இடம்லாம் ஆம்புலெட்டு அடுப்பு கிடுப்பு அனைத்தும் போயிரும் போலக்கே.
உன் மாவு போட்ட ஆம்லேட் பாத்தியா?
ஆ போ போ போங்கிட்டு.
எனக்கு ஏத்த பொண்டாட்டி எனக்கு என்னது என்கிட்ட மவளை இருக்கிறியா?
ஆ ஆமாம்மா, நான் கூட்டிட்டு போறேன்.
அப்ப கொண்டு வருவா மவளை கொண்டு போ, கொண்டுகிட்டு போ.
உன்னிட்ட இருக்க முடியாதுடா.
உன் மவளைன்னா இன்னொருத்தி எனக்கு காலில் மேல காலில் போட்டு ஈத்துட்டு போ, தேவையில்லை எனக்கு.
ஆமா, இவங்க முகர கட்டைக்கு ஏழு பேர் வரும்.
எப்போ உன் மவளை கூட்டு போற நீயோ? இதுக்கப்புறம் எனக்கு மாமியா கிடையாது நீ.
பாத்தியா லலிதா, நீனா தேடி வந்ததுக்கு அவன் என்ன ஒரு நம்மளுக்கு மதியார் பண்ணிக்கிட்டு இருக்கான் பாரு.
ஆ ஆமா, அப்புறம் நாங்க தேடி வந்து இல்ல, அப்புறம் நாங்க தேடி வந்து
எப்படி டான்ஸ் இருக்கா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான்னு பாரு.
டென்ஷமா கபாலி, என்ன வேணா என்ன வேணா பேசு, தேவையில்லாம எங்க அம்மா படிலாம் பேசாத.
பின்னாடியே வந்தோம்மா. ஆ இப்ப நான் தான் உங்க அம்மா வந்து உன்னை கூட்டு போறேன்னு சொன்னா குடுக்க சொன்னது நீயே.
யாரு?
ஆமா, நீ சொல்றத புரியுறியா? கூட்டிட்டு போறேன்னு சொன்னா இப்படி செய்வாங்களா இருந்தாலும்?
எப்படி செஞ்சாங்க?
வீட்டுல போய் பார்த்து ஒரு ரேஷன் கார்டுக்கு எழுதி போடுவான், ஓட்டு ஐடி இருக்காது.
நாங்கன்னா ரோட்ல குளிச்சுட்டு காலை கலப்பி கிடக்குறோமா?
ஆ
எங்க காடு எங்க இது நாங்க குடிக்கிறோம். என்னோட இஷ்டத்துக்கு தான் நான் வாழ்வேன், அடுத்தவங்களோட இஷ்டத்துக்குலாம் என்னால வாழ முடியாது.
உன்னோட இஷ்டத்துக்கு வாழ, உன்னை எங்க இஷ்டத்துக்கு கூப்பிடல.
முறையா வாழ்றாங்களா இவங்க? நாங்க முறை தவறி வாழ்றோமா?
ஓ ஆமா, ஒரு விவசாயம் என்ன நான் லாத்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பாரு.
ரோட்டுல போட்டானா பாட்டுல விவசாய விவசாயமா?
இருந்தாலும் இப்படி செய்வாங்களா?
சீ, வாய மூடு நாயே.
ஏய்,
ஆ
தேவையில்லாம என்ன?
உங்க அம்மா பேச விட்டு தூண்டு விட்டு கேக்குற,
இல்ல வேலை உன் லட்சணத்தை பக்கம் நான் ஒரு ஆள் வந்தேன். நாலஞ்சு பேர்த்த கூட்டிட்டு வரலான்னு பார்த்தேன். நம்ம மருமை வீட்டுல போய் களை எடுக்கலாம்னு.
கூட்டிட்டு வர வேண்டியதானே. இருந்தா என் லட்சணத்தை பாக்கணும்னா என் கூட சேர்ந்து கட்டிங்க போட்டுக்க, போட்டுக்கிட்டு என் கூட லட்சணத்தை பாரு.
உன் லட்சணத்தை நல்லா இருக்கும். ஆ ஆ ஆ நான் கட்டிங் போடவா?
போடுறியா? ஆ போடு.
ஆ வாடா அங்கிட்டு. நான் கட்டிங் போடவா?
ஐயோ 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 ஐயோ,
நான் கட்டிங் போடவா? யாருனாலும் இப்படி கேட்பாங்களா ஒரு மாமியாவ? இல்லை கேட்குற.
அத்தை முன்னாடி இப்படியா பண்ணுவாங்க? ஆ?
ஆமா, நீ வந்தேல வாசு வாசுன்னு இவனை தேடி.
கொஞ்சம் குடி.
சே, என் பிள்ளைக்கெல்லாம் அப்படி செய்யாத.
எனக்கு வேணாப்பா.
ஆ
இவ்வளோ நேரம் உக்காந்து என் கூட சேர்ந்து குடிச்சிட்டு இப்ப அம்மா வந்து நடிக்கிறியா?
எப்ப
யாரு?
யாரு
குடிச்சிச்சு என் பிள்ளை? அப்படிதான் நாங்கள் வளர்க்கலையே.
யாரு குடிக்கல? உன் செயின் போனதுக்கு காரணம் நான் குடிச்ச ஒண்ணு பாதி போகல உன் செயின்.
ஆ
உன் மவ குடிச்சுதான் பாதி அழிச்சாலேயே, சொத்தையும் அழிச்சா, என் இதையும் அழிச்சா.
பாத்தியா, உலகத்திலேயே பொண்டாட்டி குடிச்சோம்னு சொல்ற முத ஆளு இவனாத்தான் இருக்கு. ஆ
அப்ப மத்த குடிக்காரெல்லாம் சொல்லிட்டு தெரியல. நான் சொல்லுவேன், நான் அவன மாதிரி இல்ல, இவன மாதிரி இல்ல, நான் யோக்கிய.
ஆமா,
போதை இறங்குற மாதிரி ஆகிடுது, பாட்டில் இருந்து காலி ஆகி போச்சு. ஒரு நூத்தம்பது ரூபா காசு இருந்தா கூட.
சரி வாங்கிட்டு
சும்மா இருங்க.
ஏய் இரு, என் போதை கலங்க
நீங்க ஒண்ணு
விடுமா, என் முன்னாடி அடிக்காத. நான் போனாக்கு முன்னாடி என்னண்டாலும் செய்யுங்க.
போதை கலங்க மாதிரி இருக்கு. இங்க காய்ங்க ஒரு முட்டையை வச்சு அதை பச்சையாவது குடிச்சா ஏறுமான்னு பாக்குறேன்.
நாடக்கார கோஷ்டிகளா
அங்க நவரு முட்டை காட்டு பாப்போம்.
என்ன? சரி, எதுக்குடா வர்ற?
என்ன முட்டையை தரனா நீ ஆளை தர்ற?
ஒரு புள்ள என்னன்னு இருக்கல, எங்கடா வர? ஏன்னா மாமியாக்கு தேவைடா வருவ? ஆ என்ன புறமக்கு பையில.
புறம்போக்கா? நான் புறம்போக்கு, நீ ஐவேசு போக்கு, ரெண்டு போக்கு சேர்த்து ஓமாவில எதுக்கு என் போக்குல கட்ட?
ஆமா, ஆ நாங்க ஒன்றும் கட்டல.
ஆ எது கட்ட?
ஒரு லட்சத்தை பார்த்தாலும் வந்துச்சு உன்னைய தேடி.
ஆ யாரு என் போதை இறங்குது இரு வச்சுக்கிற கூட நானு.
ஆமா,
கடுப்பான்.
அத்தை உன் வளைய கையை கட்டு காட்டப்ப கொண்டா பாப்பா காட்ட.
பாத்தியா? ஏன் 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 எங்க வளவி கையெல்லாம் பிடிக்கிற?
இப்ப காட்டியா காட்ட மாட்டியா?
யாருனாலும் மாமியா வளவியை காமிக்க சொல்லுவாங்களா? புறம்போக்கு பையா.
சாமியா வலையில காட்ட சொல்லுது குத்தமாண்டி. ஐயோ இப்ப காட்டுவியா?
ஏச்சி கையெடு மொத, கையெடு மொத.
காட்ட என்னது கையேறாவா? இப்ப வளைய
தொட்டுக்கிட்டு என்ன சாத்தி புரிய சாத்தி ஆளுகளை அவங்களையும் பாருங்க.
தொட்டு தொட்டு பேசுறடா.
மூதேவி.
என்னடி என்ன குசுமுச லைட்டா வளைய கயண்ட மாதிரி இருக்கு, காமி பாப்போம். போத ஐயோ முட்டை போச்சே, முட்டை போச்சே.
அட
ஐயோ யாரு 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 யாரு?
ஏயா, யாருனாலும் கையில ஓட்டி போய் இது பண்ணுவாங்களே, நீ என்ன மனுஷன்? மாமியா கையில முட்டையை உடைச்சு குடிப்பாங்க.
எங்க காட்டாத்தா மாமியா கையில முட்டை.
பாரு, இவனை என்னதான் செய்கிறது சொல்றான்.
அட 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 அட.
இல்ல கேக்குறேன்,
அம்மா, எனக்கு வேணாமா, வாமா நம்ம வீட்டுக்கு காட்டுவோம்.
என்ன வேணாமா?
வாமானு சொன்னா எப்படி எவுத்தங்காட்டு போக முடியுமா? நான் பெரிய மனுஷங்களை வச்சு உனக்கு என்ன செய்யணுமோ உன்னை பட்டுவாடை பண்ணிடுவேன்.
என்ன வேணாம்? என்ன செய்யுவ?
எனக்கு வேணாயா, என் புள்ள உன்னிட்ட வாழவே வேணாம்.
என்ன செய்யுவ? செய்ய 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 செய்ய.
இங்க வாரு நாடாக்காரனா எப்படி செய்யறான்னு பாரு, இங்க பாரு.
யாருக்கிட்ட போதரா? யாருக்கிட்ட போதரா?
உன்னை ஒரு லட்சணம் இல்ல உன்னை.
ஏய் சொன்னா இங்க பாரு.
ஆனா நீ போயிட்டு லேசா போயிரும்னு நினைக்காத.
நீ வெங்கிட்டு இனிமே தேவையில்லடா.
அவ ரைட் முடி பண்ணிட்டியா?
முடிவு பண்ணியாச்சு,
ஆமா நல்லா இருக்கணும்.
ஆ முடி பண்ணிட்ட.
நீ வாமா.
இதானே பொழப்பு உனக்கு.
அப்ப
வாமானு லேசா விட மாட்டேன்.
அங்கங்க இரு.
இரு, உனக்கு நான் எப்படி பெரிய மனுஷங்களை வச்சு உன்னை என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு தான் போவேன்.
ஆ ஆ
உன்னை சும்மா லேசில் விட மாட்டேன்.
பூ உப்பே இல்ல ஆம்லெட்ல.
உனக்கு வாழவே வேணாடா என் புள்ள.
ஏ மாமியாரே, ஓ பொண்ணை விட்டுட்டு போறே என்னது?
வாடா முட்டா.
ஆம்லெட் போட்டு தர சொல்றவா? வா மாமியாரே மாமியார்.